Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீண்ட நாளாக உங்கள் முகத்தில் அசிங்கமாக marukkal இருக்கா? எங்கே எல்லா மருந்து வந்து யூஸ் பண்ணி ரெடியாகவே இல்லையா? டாக்டர்கிட்ட பார்த்து கூட நம்மளுக்கு திரும்ப திரும்ப வருதா? அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், இதை மட்டும் டிப் பண்ணி ஒரு ரெண்டு நாள் மட்டும் வச்சிங்க அப்படின்னா நல்லா வந்து ரிசல்ட்டு கொடுத்து ரெண்டே நாளில் வேர்க்கால்களோடு உதிர்ந்து திரும்பவும் அந்த இடத்துல உங்களுக்கு வந்து marukkale வந்து வராது. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஹோம் ரெமெடி தான் இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லைங்க, இது வந்து ஒரு மாய மந்திரம்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து இந்த எஃபெக்டான ஒரு வேலை செய்யும். இது நீங்கள் அப்படியே டச்சப் பண்ணி விட்டு ரெண்டு மூணு தடவை பஞ்சில் டச் பண்ணி விட்டிங்கனாவே போதும், நல்லா வந்து உதிர்ந்துரும். ரொம்ப சூப்பராகவும் ரிசல்ட்டு கொடுக்கும். செம்மையான ஒரு ஹோம் ரெமெடி தான் இந்த marukkalaku நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ வாங்க இதை எப்படி ரெடி பண்ணலான்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எல்லார் வீட்லேயும் இந்த மாதிரி ரசத்துக்கு நம்ம இடிக்கல் வச்சுருப்போம் இல்லையா, இது வந்து கண்டிப்பாக தேவைப்படும். அதனால் இதை எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம செய்கிற ஹோம் ரெமெடி மிக்சி ஜாருக்கெல்லாம் பத்தாது. அதனால் கல் வந்து நல்லா கழுவிக்கோங்க. ஏன்னா இது ஸ்கின்ல வைக்கிறதுனால காரம் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லாமல் அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு கழுவு கழுவி நல்லா துணியில் போட்டு தொடச்சி எடுத்துருங்க, ஈரப்பதம் இல்லாமல். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா சுத்தமாக வந்து கழுவியாச்சு. இப்போ இதோட நம்ம ஃபஸ்ட்டு பொருள் இதுக்கு தேவையானதே வந்து பூண்டு. பூண்டு வந்து உங்களுக்கு ஒரு ரெண்டு பல் பூண்டு வரைக்கும் எடுத்துக்கோங்க. marukkal எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவு வரைக்கும் நீங்கள் இதை வந்து எடுத்துக்கலாம். பூண்டை நல்லா தோலை மேல் தோலை ஃபுல்லாகவே நல்லாவே உரிச்சிருங்க. அப்போ தான் வந்து நம்ம அதிகமாக நிறையா பேர் பார்த்திங்கன்னா பூண்டில் வந்து சாறு எடுக்க முடியுமானா கண்டிப்பாக சாறு அதிகமாக எடுக்க முடியாதுங்க. அதனால் நம்ம இது கூட ஒரு ரெண்டு பொருளை வந்து நம்ம சேர்த்து தான் அந்த சாறு வந்து நம்ம எடுக்க போகிறோம். எடுத்து இது நீங்கள் தொடர்ந்து அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு வாரம் வைங்க. லைட்டாக தான் இருக்குது அப்படின்னா ரெண்டே நாளில் உங்களுக்கு வந்து உதிர்ந்துடும். அதுக்கப்புறம் வேரோடு நம்மளுக்கு உதிர்ந்ததுக்கப்புறம் திரும்ப வந்து அந்த marukkal வரவே வராது. இப்போ இதே வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா இடித்து எடுக்கணும். ஃபஸ்ட்டே வந்து இதை இடிச்சிருங்க. நல்லா இடிச்சிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு பொருளையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு ரெண்டு பூண்டையும் வந்து இந்த மாதிரி இடிச்சாச்சு இல்லையா. இப்போ இதோட சாறு வந்து நீங்கள் பிழிஞ்சிங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் எடுக்க முடியாது. இது கூட நம்ம அடுத்ததாக சேர்க்கக்கூடியது கற்றாழை ஜெல்லு. வீட்டில் நம்ம இருந்துச்சுன்னா அந்த ஜெல் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா இது வந்து நீங்கள் மெடிக்கலில் ஒயிட் ஜெல் வந்து கிடைக்கும் நம்மளுக்கு. அதை வந்து ஒரு கால் டீஸ்பூன் வந்து ஜெல் இதில் எடுத்துக்கோங்க. நார்மலாகவே நீங்கள் கற்றாழை ஜெல்லை வந்து வச்சுட்டு வந்தாலே வந்து மரு வந்து வராது. நல்லா தடவி குளிச்சுட்டு வந்தீங்கன்னாவே வராது. நம்ம இந்த மாதிரி வந்து பயன்படுத்துகிறப்போ நல்லாவே வந்து ரிசல்ட் கிடைக்கும். இப்போ இந்த கற்றாழை ஜெல்லையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பூண்டை நல்லா நசுக்கிட்டு அடுத்து தான் நீங்கள் வந்து இது சேர்க்கணும். முன்னாடியே வந்து சேர்த்துடக்கூடாது.
இப்போ இதில் வந்து நம்ம சேர்த்தாச்சு. இப்போ அடுத்ததாக இதில் கூட நம்ம சேர்க்கக்கூடியது வேரோட எந்த அளவுக்கு இருந்தாலும் உதிர்றதுக்கு நம்ம வந்து இன்னொரு பொருள் வந்து சேர்க்கக்கூடியது எலுமிச்சை சாறு. அதிகமாகலாம் சேர்க்க தேவையில்லை, ஒரு ரெண்டு மூணு சொட்டு சேர்த்திங்கன்னா போதும். விதைகள் எடுத்துருங்க, அந்த அவ்வளோதான். ஒரு நாலஞ்சு சொட்டு சேர்த்துட்டு இதை நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஏன்னா எல்லாத்தையுமே இதில் நீங்கள் கலந்துடணும் ஃபுல்லாகவே. அவ்வளோதான். இப்போ நல்லா மிக்சிங் ஆயிடுச்சு பார்த்தீங்களா. இப்போ வந்து நீங்கள் இதை பிழிஞ்சு எடுக்கணும். ஒரு காட்டன் துணி இருந்துச்சுன்னா நீங்கள் அதில் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு சின்ன வடிகட்டி வச்சு நீங்கள் பிழிஞ்சு எடுத்திங்கன்னா வந்துடும். அதுக்கு இந்த மாதிரி வடிகட்டி எடுத்திங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போது இதில் இருக்கிறது எல்லாத்தையும் நம்ம இதில் எடுத்துடலாம். ஸ்பூனெலாம் போட்டால் வராதுங்க. இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வடிகட்டியை வச்சுட்டு அப்படியே கையில் வந்து அப்படியே சேர் பண்ணுங்கள். ரெண்டு பல் நல்லா பெரிய பல் பூண்டு போட்டிங்கன்னா போதும். இந்த சாறை வந்து ரெண்டு மூணு நாளைக்கெல்லாம் நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். டெய்லி வந்து ரெடி பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லை. அதிகமாக நீங்கள் ரெடி பண்ணி ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ஒரு வாரம் விடாமல் வச்சிங்க அப்படின்னா இருக்கிற இடம் தெரியாமல் போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா இதை நம்ம பிழிஞ்சு எடுக்க போகிறோம். இந்த மாதிரி மெத்தடில் எடுத்திங்கன்னா தான் பூண்டு சாறை வந்து நம்ம கம்ப்ளீட்டாக எடுக்க முடியும். நீங்கள் வடிகட்டி இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு காட்டன் துணி, வெள்ளை துணியில் வச்சு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நல்லா பாருங்கள். இப்போ இந்த அளவுக்கு நம்ம கற்றாழையும் சேர்த்து லெமனும் சேர்த்து இந்த அளவுக்கு தான் நமக்கு அந்த ஜூஸ் கிடைக்கும். நம்ம அப்படியே எடுத்து வச்சாலும் திப்பு திப்பாக இருக்கும், வைக்க முடியாது. அதுக்காக தான். அவ்வளோதான். இப்போ சாறு வந்து நல்லாவே கிடச்சிருச்சு பாருங்கள். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த அளவுக்கு இதை வந்து நம்ம எடுத்துடலாம். நல்லா பாருங்கள், ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லா சாறு வந்து கிடச்சிருக்கு. இதை நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா நிறையா மெத்தடில் இது வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். காட்டன் பஞ்சு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதில் வந்து தொட்டு தொட்டு எடுத்து நல்லா பஞ்சுக்கு அந்த மரு மேலே கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இது நீங்கள் மரு இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இந்த பாருங்கள், இப்போ மரு வந்து இந்த இடத்துல இப்படி இருக்குது அப்படின்னா இதை வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா ஒரு பட்ஸு மாதிரி கூட எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை சுற்றி இந்த மரு மேலே இப்படி டிக் பண்ணிகிட்டே இருங்க.
இது வைக்க வைக்க அந்த marukkal என்ன ஆகும்னா அந்த காரம் போய் உள்ளே இறங்க இறங்க சுறு சுறு சுறுன்னு ஒரு சின்னதாக ஒரு மைல்டான எரிச்சல் வந்து வரும். அந்த எரிச்சல் வரணும். அப்போ தான் நீங்கள் வந்து ஒரு ரெண்டு மூணு ட்ரிப்பு வந்து வைக்கிறப்போ அந்த எரிச்சல் உள்ளே போகிறப்போ வேரோட அந்த marukkal வந்து கீழே உதிர்ந்துரும். ரொம்பவுமே ஒரு சூப்பரான ரிசல்ட்டிங் கொடுக்கும். அதே மாதிரி சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் ரொம்ப ஹையாக வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியாது. இந்த மாதிரி சிம்பிளான ஹோம் ரெமடியாக நீங்கள் வீட்டில் இருக்கையில அவங்களுக்கு சின்னதாக இருக்கையிலேயே வந்து வச்சு விட்டுட்டீங்க அப்படின்னா ரெண்டே நாளில் வந்து உதிர்ந்துரும். முகத்தில் ரொம்ப அசிங்கமாக இருக்கிறத பார்லர் போய் ரொம்ப காசு செலவு பண்ணி வலியோடு நம்ம எடுக்கிறதுக்கு இந்த ஈஸியான ஹோம் ரெமடியை ஒரே வாரம் மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக வந்து ரிசல்ட் கொடுக்கும். அதே மாதிரி இருக்கிற இடம் தெரியாமல் நல்லா இந்த மாதிரி உதிர்ந்துரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா திரும்ப அந்த இடத்துல வரவே வராது. கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் மறு மேலே வச்சு கூட காமிக்கிறேன் எப்படி இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். இந்த மாதிரி பாருங்கள், ஒரு குட்டியாக ஒன்று இருக்கா. இதை வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா ஒன்று பஞ்ச் மாதிரி எடுத்து டிக் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா கையில் இப்படி தொட்டுக்கோங்க. பாருங்கள், ஒரு ரெண்டு மூணு ட்ரிப்பு வந்து இந்த மாதிரி வந்து வைங்க. இப்படி பஞ்சு காட்டன் பஞ்சு எடுத்துக்கோங்க. வச்சு இந்த மாதிரி டச்சப் பண்ணி விட்டிங்கன்னா நல்லா வந்து பாருங்கள், மைல்டாக அந்த எரிச்சல் வருது. நீங்கள் ரெண்டு தடவை வச்சிங்கனாவே அந்த marukkal இருக்கிற பக்கம் அந்த நல்ல எரிச்சல் போயிட்டு அந்த வேரோடு வந்து உதிர்ந்துரும். அதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டு நாளில் பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக காணாமே போயிடும். நீங்கள் marukkal இருந்துச்சான்னு ஞாபகமே இருக்காது. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். வலியே இல்லாமல் marukkala ஈஸியாக வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். இது வந்து மச்சமாக இருக்குது. இந்த மாதிரி குட்டி குட்டியாக இருக்கிறது கழுத்தில் எந்த இடத்துல இருந்தாலும் சரிங்க, இதை சும்மா நீங்கள் காட்டன் பஞ்சில் நனைச்சி இப்படி டிக் பண்ணி விட்டிங்கனாவே உங்களுக்கு உடனே அது விழுகுமா விழுகாதங்க ரிசல்ட் எப்படி தெரியும் அப்படின்னா மைல்டான ஒரு சின்னதாக ஒரு எரிச்சல் வரும். அந்த எரிச்சல் வந்துருச்சுனாவே உங்களுக்கு அந்த marukkal வந்து கீழே உதிர்ந்துரும். அதை வந்து நீங்கள் உடனே இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி இதை வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. டெய்லி வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ண முடியாது இல்லையா? ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நைட்டும் காலையில் ரெண்டு டைம் வந்து வைங்க. வைக்கிறப்போ ரெண்டே நாளில் உதிர்ந்துரும். இது நூறு பர்சன்ட் ரிசல்ட் தரக்கூடிய ஒரு ஹோம் ரெமடி. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லாவே ரிசல்ட் நீங்களே கமெண்ட் பண்ணுவீங்க. marukkal இது வரைக்கும் அசிங்கமாக இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்க உடனே ரெடி பண்ணுங்கள். ரெடி பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்ட்டு ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். பாய்.